இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை இருபத்தி மூணு மே திங்கட்கிழமை, திரியோதசி, ரேவதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சுபம், ரிஷபம் இன்பம், மிதுனம் முயற்சி, கடகம் சந்தோஷம், சிம்மம் நலம், கன்னி வெற்றி, துலாம் நட்பு, விருச்சிகம் உயர்வு, தனுஷு புகழ், மகரம் போட்டி, கும்பம் பெருமை, மீனம் உற்சாகம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.